அக்கா, பாவக்காய் நட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி சுருங்கி சுருங்கி போயிடுது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து பிஞ்சிலே வந்து பழுத்துருது. இந்த மாதிரி வந்து சுருங்கி சுருங்கி போயிடுது அக்கா.
இந்த மாதிரி சுருக்கத்துக்கு காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு பழையோட தாக்குதல் தான்.
சரிங்கக்கா. பழையின்றீங்க, பழையின்னா என்னக்கா?
இப்போ வந்து காய்கறி பயிர்கள்லாம் தாக்கக்கூடியது ஒரு பூச்சிகள்ல அது ஒரு வகையை சேர்ந்தது.
சரி.
இப்போ பந்தல் வகையை நம்ம சாகுபடி பண்றோம்ல, அந்த பந்தல்ல அதாவது புடலை, பாவை, பீக்க இந்த மாதிரி காய்கள்ல தான் இந்த பழைய தாக்குதல் இருக்கும்.
ஆ
முருங்கையிலையும் நிறைய தாக்கும்.
ஆ
இது அதுகளுக்கு விருப்பமான பயிரும் கூட.
ஆ.
இது வந்து சின்ன நம்ம பூவை எடுத்து பிஞ்சு வைக்கும் போதே உள்ள வந்து ஓட்டையை போட்டு விட்டுரும், முட்டையை வச்சு விட்டுரும்.
நான் இவ்வளோ நாளும் பார்த்தீங்கன்னா புழுவு கடிச்சதுனால தான் இப்படி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இது பழைய தாக்குதல் தான்.
ஆ
ஒரு சிலது வந்து நல்லா கோணலா இருக்கிறது போரான் பற்றாக்குறையும் சொல்லலாம்.
சரிங்க.
போரான் நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையா இருக்கும்.
ம்.
அது வந்து ரொம்ப கோணலா இருக்கு, அது வித்தியாசமா தெரியும். இது வந்து நம்ம காய் இந்த ஓட்டை போட்டிருக்குது, அந்த பழைய ஓட்டை போட்டு இது சின்னதா இருக்கும் போதே முட்டையை வச்சு விட்டுரும்.
ஆமாம், ஓட்டை இருக்கு. சரிங்க.
அப்ப முட்டையை வைக்கும்போது அப்ப சின்னதுலேயே பழுத்தும் போயிரும், பிஞ்சா போயிரும்.
அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரே கொடி தான் இது. ஒரே கொடியில் வந்து அடியில் இருக்கிறது இது நல்லா இருக்குது.
இதையும் பாருங்க, அந்த
இது பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி சின்ன பிஞ்சுல இதெல்லாம் அந்த பழகி தாக்குதல் தான்.
ஆ
அது தாக்கும்போது காயை வந்து நல்லா பெருசாக்க விடாது, உள்ள ஓட்டை போட்டு புடஞ்சு விட்டுரும்.
சரி.
அப்ப பூ பிஞ்சா இருக்கும் போதே அது கொட்டியும் போயிரும், உதிர்ந்து.
இதுக்கு நம்ம எப்படிக்கா கட்டுப்பாடு பண்ணுறது, என்ன பண்ணுறது, எப்படி கட்டுப்பாடு?
இதை கவர்ந்து அழிக்கிறதுக்கு இனக்கவர்ச்சி பொறி இருக்கு.
சரிக்கா.
கிட்டம்பட்டி விவசாய ஆபீஸ்ல இருக்கு.
ஆ
போய் இனக்கவர்ச்சி பொறி பழகிக்கானது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கொடுப்பாங்க. தெரியல, பெண் பூச்சி இருக்கிற மாதிரியே மாத்திரையை தயார் பண்ணியிருக்காங்க.
ம். ஆ.
அதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 5ல இருந்து 10 கட்டுனோம்னா அந்த பூச்சியெல்லாம் போய் விழுந்துரும். ஆண் பூச்சியெல்லாம் பெண் பூச்சி இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்ப விழுகும்போது முட்டை இடுறதும் தவிர்க்கும். அப்புறம் ஓரளவு மருந்தடிச்சா பூச்சி செத்தும் போயிடும், அந்த காயோட செத்து செத்து போயிடும்.
இப்போக்கா இப்போ வந்து ஏற்கனவே பார்த்தது பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட வந்து புடலை நட்டுருக்குறோம், பீக்கை நட்டுருக்குறோம், பாவக்காய் நட்டுருக்குறோம். இப்போ புடலையிலேயும் அவ்வளவுக்கு தெரியல, ஏன்னா இப்போ தான் பிஞ்சு எடுக்குது. பாவக்காயில் தான் எங்களுக்கு வந்து அதிக தொந்தரவு இருக்குது.
அதான் பாவை நல்லா பூ நிறைய எடுத்திருக்குல்ல, அந்த பூ வாடைக்கே பூ இந்த பழகி தாக்குதல் கண்டிப்பா வரும்.
ஆ.
இந்த பறக்கிற பூச்சியும் நிறையா இருக்கும், அது இந்த வைரஸ் நோயும் பரப்பும். அதுக்கு மஞ்சள் அட்டையை கட்டி விட்டுடலாம். இதுக்கு வந்து இனக்கவர்ச்சி பொறி தான் வச்சு கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம பிவேரியா மெட்டாரைசியா 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 மில்லி அளவுல 100 கிராம் லிக்யூடா இருந்தா 100 மில்லி, பவுடர் ஃபார்ம்லன்னா 100 கிராம்ங்கிற அளவுல கலந்து மாலை வேளையில தான் தெளிக்கணும்.
வேரிய மட்டும் 100 கிராம்.
ஏன்னா அப்பதான் பூச்சிகள்லாம் வந்து உட்கார வரும். காலையில் அடிச்சுட்டோம் வைங்க, மத்தியானம் வெயில் அடிக்கும்போது பூச்சி பறந்து வேற பக்கம் போயிடும்.
சரி.
எப்போ நம்ம மருந்து அடித்தாலும் நம்ம மாலை நேரத்தில் அடித்து இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி இயற்கை முறையில கட்டுப்படுத்தலாம், ரசாயன முறையிலையும் கட்டுப்படுத்தலாம். இதை வந்து நம்ம சாப்பிட்ற பொருள்னால இயற்கை முறையில கொண்டு போகலாம்.
நாங்கள் எப்பயும் மருந்து கடையில் வாங்கி வாங்கிட்டே அடித்து பார்த்தோம், ஒன்றும் வந்து கேட்க மாட்டேங்குது.
இந்த விவசாய ஆஃபீஸில் இருக்குது, கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை RSGA seed அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் இருக்குது.
ஆ சரி.
நீங்கள் தேவைன்னா அந்த இதுலேயும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அனுப்புவோம், வெளியிலையும் அனுப்புவோம் நிறையா.